ஸ்தோத்திரம். இன்றைய தினத்திலும் கூட இந்த பதிவில் கடைசி நாளில், அதாவது கடைசி நாட்களில் கர்த்தருடைய வருகை ஒட்டி நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை குறித்து தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த யுத்தமானது ஆரம்பித்து விரிவடைந்து நம்முடைய நாட்களில் நம்முடைய கண்களுக்கு முன்பாக அது நடந்து கொண்டிருக்கிறது. அதை குறித்து தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கை இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் இதெல்லாம் வருகையின் அடையாளங்கள். கடந்த 2 வருஷங்களுக்கு முன்பாகவே ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றளவும் அது நின்றபாடில்லை. அதேபோல் கடந்த அக்டோபர் மாதம், கடந்த வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்த இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமானது இப்பொழுதும் கூட அது விரிவடைந்து சென்று கொண்டே இருக்கிறது. மூன்றாம் உலக யுத்தமாக அது மாறிவிட்டது. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 38, 39ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மகா பெரிய கோகு மாகோகு யுத்தம் அதுதான் இஸ்ரேலில் ஆரம்பித்து இப்பொழுது விரிவடைந்து இஸ்ரேலை சுற்றிலும் அரபு நாடுகள் ரஷ்யாவின் ஆதரவோடு கூட சூழ அவர்கள் பாளையமிறங்கி அது இஸ்ரேலை தாக்க அவர்கள் ஆயத்தமாகி முற்றிலும் சூழ்ந்து அவர்கள் இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறார்கள். அதை குறித்து தான் நாம் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்னும் எழுதப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று 24ஆம் அதிகாரம் மத்தேயுவில் 8ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது வேதனைகளுக்கு ஆரம்பம். இந்த யுத்தங்கள், இந்த செய்திகளை நம்ம பார்க்கும்போது, கேள்விப்படும்போது இந்த காலகட்டத்தில் கர்த்தருடைய வருகை இருக்கும். அதாவது இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். கர்த்தருடைய வருகை, அதாவது அந்த வேதனையில கர்த்தர் சபையை விடமாட்டார். கர்த்தர் சபையை எடுத்துக்கொள்வார். அதன் பிறகு இந்த உலகம் மகா உபத்திரவமான மகாபெரிய வேதனையின் காலகட்டத்திற்குள் அந்திகிறிஸ்துவின் ஆட்சிக்குள் செல்லும். அதாவது வருகையில் நாம் சென்று விட்டால் நாம் பாக்கியவான்கள், கைவிடப்பட்டால் அந்தோ பரிதாபம். உலகமெங்கும் பாருங்கள். இங்கே லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 10ஆம் வசனத்தில், அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். அதாவது இதெல்லாம் வருகையின் அடையாளங்கள். இன்றைய தினத்தில் இப்பொழுது இந்த பதிவில் நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது கூட நமது பக்கத்து நாடான பங்களாதேஷ், அந்த நாட்டில் எவ்வளவு பெரிய கலவரம், வன்முறை பாருங்க. 5 லட்சத்துக்கும் அதிகமான மாணவர்களும் ஜனங்களும் எழும்பி அந்த அரசாங்கத்துக்கு விரோதமாக எழும்பி பயங்கரமான போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 300 பேருக்கும் அதிகமானவர்கள் மரித்து போய்விட்டார்கள். அந்த பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் பயந்து, உயிருக்கு பயந்து இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்துட்டாங்க. இன்னுமா இதே நேரத்தில் இந்த உலகத்தில் பாருங்க, எத்தனை நாடுகளில், இங்கிலாந்தில், அதாவது யூகேயில், பிரான்ஸு, மியான்மர், ஆப்பிரிக்க நாடுகள், இன்னுமாய் அந்த அதாவது நைஜீரியாவில், ஆப்பிரிக்க நாடுகளில் பயங்கரமான கலவரங்களும் வன்முறைகளும், அதாவது ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், பயங்கர கொந்தளிப்பில் இந்த பூமியே அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்தியாவில் கூட மணிப்பூரில் நடைபெற்ற கலவரங்கள் நாம் அறியாததல்ல. இப்பொழுதும் கூட மணிப்பூரில் அந்த கலவரம் நின்ற பாடு இல்லை. இதெல்லாம் நம் கண் முன்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மகா பெரிய யுத்தம், அந்த கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய அந்த யுத்தம், கர்த்தர் சொல்கிறாரு, அதாவது இஸ்ரேலுக்கு விரோதமாக ரஷ்யா தலைமையில் எந்தெந்த அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு விரோதமாக அவர்கள் சேர்ந்து வருவார்களோ, அது அப்படியே அந்த அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு விரோதமாக அணி சேர்ந்து இஸ்ரேலை சுற்றிலும் அவர்கள் பாளையம் போட்டு தங்களுடைய இராணுவங்களை, லட்ச லட்சமான இராணுவங்களை கொண்டு அவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோமா? ஈரான் சொல்லுகிறது, அதாவது அந்த சிகரெட்டு தயாரிப்பது எவ்வளவு எளிமையானதோ அதே போல அநேக லட்சக்கணக்கான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் நாங்கள் இஸ்ரேலுக்கு விரோதமாக நாங்கள் சவதரித்து அதை தயாரித்து இஸ்ரேலின் எல்லைகளில் சுற்றிலும் இருக்கிற எல்லா நாடுகளிலும் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலுக்கு விரோதமாக அணு ஆயுதத்தை நாங்கள் தயாரித்து விட்டோம் என்று ஈரான் சொல்கிறது. இப்பொழுதே லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளும் ஏமனில் உள்ள அந்த ஹவுத்தி தீவிரவாதிகளும் இஸ்ரேல் மீது அவர்கள் ஏவுகணைகளை தொடுத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம், அதாவது இஸ்ரேல் அரசாங்கம் தன்னுடைய தேசத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய வான் பாதுகாப்பு சாதனமான அயன்டோமை இஸ்ரேலை சுற்றிலும் அவர்கள் பாதுகாப்பு வளையமாக வைத்திருக்கிறார்கள். எதிரிகளுடைய அந்த ஏவுகணைகளை அந்த அயன்டோம் பாதுகாப்பு சாதனம் அது சிதறடித்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல், அதாவது தேவன் சொல்லுகிறார், இஸ்ரேலுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இஸ்ரேலே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு பறந்து காக்கிற பட்சிகளைப் போல ஆதரவாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மகாபெரிய யுத்தத்தில் இஸ்ரேலே ஜெயிக்கும். கர்த்தர் இஸ்ரேலுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆனால் வருகையும் இருக்கும்.
இதில் இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிக்கும். அதாவது இந்த இஸ்ரேல் அரபு நாடுகள் இந்த கோகு மாகோகு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிக்கும். வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலியர்கள் யூதர்கள் இந்த யுத்தத்தின் முடிவில், அதாவது தங்களுடைய எதிரிகளின் ஆயுதங்களை எடுத்து 7 வருஷங்கள் அவர்கள் எரிப்பார்களாம். அப்போ எவ்வளவு லட்சக்கணக்கான ஆயுதங்களை சத்துருக்கள் இஸ்ரேலின் எல்லைகளில் அவர் பதுக்கி வைத்து கொண்டிருப்பார்கள் பாருங்க. ஈரான் அதை குறித்து தான் சொல்லுகிறது, அத்தனை லட்சக்கணக்கான ஆயுதங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று. அங்கே ரஷ்யா 3 பெரிய இராணுவ விமானங்களில் தங்களுடைய அந்த யுத்த தளவாடங்களையும் ஏவுகணைகளையும் இஸ்ரேலுக்கு விரோதமாக ஈரானில் கொண்டு இறக்கிவிட்டது. அங்கே சிரியாவில் ரஷ்யா தன்னுடைய படைகளையும் ஈரான் தன்னுடைய படைகளையும் இஸ்ரேலுக்கு விரோதமாக கோலன் ஹைட்ஸ், அதாவது கோலன் ஹைட்ஸ் என்பது இஸ்ரேலின் மலைகள் நிறைந்த பிரதேசம், அந்த எல்லையில கொண்டு ஆயத்தமாக நுப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. எந்தெந்த நாடுகள் எல்லாம் தெரியுமா? வேதத்தில் எழுதினபடி Iran, Iraq, Syria, Lebanon, Yemen, துருக்கி, இன்னுமாய் ரஷ்யா, எத்தனை எத்தனை நாடுகள் இஸ்ரேலை சுற்றிலும் இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய ஜனங்களுக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, எல்லாரும் நீங்கள் சேஃப்டியாக நிலத்தடி பங்கருக்குள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் சேட்டலைட் மொபைல் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலிய பிரதமரும் கூட தலைவர்களும் எல்லாரும் ஜெருசலேமில், அதாவது எருசலேமில் உள்ள நிலத்தடி பங்கருக்குள்ளே அவர்கள் பாதுகாப்பாக போய்விட்டார்கள். உலக தலைவர்கள் மற்ற நாடுகளில் உள்ள எல்லாரும் சொல்கிறார்கள் தங்கள் தங்கள் ஜனங்களுக்கு, யார் யாரெல்லாம் இஸ்ரேலை சுற்றிலும் இருக்கிற அரபு நாடுகளில், லெபனானில், ஈராக்கில், சிரியாவில், ஈரானில் இருக்கிற அத்தனை பேரும் தங்கள் தங்கள் தாய் நாட்டிற்கு எப்படியாவது எந்த வழியிலேயாவது நீங்கள் தப்பித்து வந்து விடுங்கள், அங்கே இருக்காதீர்கள் என்று எச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பூமியே பயங்கரமான நாசத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது யோவான் தன்னுடைய தரிசனத்தில் அவர் பார்க்கிறார். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் கார் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவனுக்கு, அதாவது அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கே 7வது வசனத்தில் அவர் 4ஆம் முத்திரை உடைத்த போது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் பார்க்கிற ஒரு மங்கின நிறமுள்ள குதிரை, அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். இந்த யுத்தத்தை குறித்து தான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தத்தில் பூமியில் உள்ள கால்வாசி ஜனங்கள் மரித்து போவார்கள். இப்பொழுது உலகத்தில் 800 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். கால்வாசி ஜனங்கள் இந்த யுத்தத்தில் அழிக்கப்படுவார்கள்.
இறந்து போயிடுவாங்க. அதாவது 200 கோடிக்கும் மேலான ஜனங்கள் அழிக்கப்படுவார்கள். எவ்வளவு பெரிய யுத்தம் பாருங்க. பயங்கரமான கொடூரமான யுத்தம். நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு மங்கின நிற குதிரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பித்து நடைபெறுகிறது. இந்த ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த பிரான்ஸ் அரசாங்கம் பயங்கரமான இந்த ஒலிம்பிக் விழாவை அவர்கள் ஆரம்பித்து கொண்டாடினார்கள். அப்பொழுது என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவர்கள் அறிந்து செஞ்சார்களோ அறியாமல் செஞ்சாங்களோ, ஒரு மங்கின நிறமுள்ள குதிரையை கொண்டு வந்து அதன் மேல் ஒரு மனுஷனை ஏற்றி பயங்கரமாக விழாவை கொண்டாடினார்கள். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நான்காம் முத்திரை உடைத்த போது ஒரு மங்கின நிறமுள்ள குதிரை வந்து நின்றது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். அதாவது பிரான்ஸில் உள்ள அந்த மங்கின நிற குதிரையையோ அது மேலே ஏறி இருக்கிற மனுஷனை சொல்லலை, அது ஒரு அடையாளம். நம்ம எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுதே அவர் தன்னுடைய இராணுவத்துக்கு அவர் உத்தரவு கொடுத்து விட்டார். ஈரான் இஸ்ரேலை தாக்குவதற்கு முன்பாக நம்முடைய இஸ்ரேல் இராணுவம் முந்திக் கொண்டு ஈரானை தாக்க வேண்டும் என்று அவர் இராணுவத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு. எந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் பாருங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்ட அத்தனை நாடுகளும் இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்துவிட்டது. அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து, இன்னும் ஐரோப்பியாவில் உள்ள பல நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர்கள் வந்துவிட்டார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா 12 போர்க்கப்பல்களை இஸ்ரேலை சுற்றிலும் அவர்கள் பாதுகாப்பாக நிப்பாட்டியிருக்கிறார்கள். இன்னுமாய் எத்தனையோ ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லக்கூடிய அந்த இராணுவ விமானங்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா அனுப்பியிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் அமெரிக்க இராணுவ வீரர்களை இஸ்ரேலுக்குள்ளாக அமெரிக்கா அனுப்பி கொண்டே இருக்கிறது. இன்னுமா இங்கிலாந்து, பிரான்ஸ் எல்லாம் தங்கள் இராணுவத்தை இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்கள் அனுப்புவோம் என்று சொல்கிறார்கள். மிக தெளிவாக, மிக சரியாக இப்பொழுது இஸ்ரேலை சுற்றிலும் முக்கியமாக எல்லா படைகளும் அணிவகுத்து நிற்கிறது. யுத்தம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த மகாபெரிய யுத்தம், இந்த யுத்தம் ஆரம்பித்து நடக்கிற இந்த காலகட்டத்தில், அதாவது கர்த்தருடைய வருகை ஒட்டி நடக்க வேண்டிய இந்த யுத்தம் அது நடந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்தவான்களே, நாம் எங்கே இருக்கிறோம்? உணர்வோடு இருக்கிறோமா? ஆயத்தமாக இருக்கிறோமா? பரிசுத்தமாக இருக்கிறோமா? வருகையில் போயிடுவோமா? கைவிடப்பட்டால் அந்தோ பரிதாபம். கர்த்தர் தாமே நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.